விடுமுறை நாட்கள் என்றாலே நம்மெல்லாம் டூர் போகிறதுக்கு ரொம்பவும் ஆசைப்படுவோம். அதுவும் ரொம்ப பக்கத்தில் டூர் போகிறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா மல்லிப்பட்டினத்தில் இருக்கிறோம். பழங்காலத்து மனோராவை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ராஜராஜ சோழன் ஆட்சி புரிந்த காலத்தில் இந்த manora கட்டப்பட்டதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போவெல்லாம் விடுமுறை காலம் என்றாலே நம்ம ஊர் பக்கத்தில் உள்ள மனோராக்கு நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. இங்கே வர்றதுனால நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷம், குதூகலம். இன்றைக்கி நோன்பு பெருநாங்கிறதுனால நிறைய பேர் இந்த பகுதியில் உள்ள அனைவரும் இந்த மனோராவை நோக்கி படையெடுத்து வந்துட்டாங்க. இந்த மனோராவை சுற்றி பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால நிறைய பேரை இது கவர்ந்து இழுக்குது. இந்த மனோராவை ஒட்டி கடல், beach இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இது காண கிடைக்காத ஒரு காட்சியாக இருக்குது. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வர நம்ம போட்டிங்க்கு சொல்லவா வேணும். இங்கே போட்டிங் வசதிலாம் சூப்பராகவே பண்ணுறாங்க, நல்ல சேஃப்டியாகவும் பண்ணுறாங்க. இந்த கடற்கரையை சுற்றி பார்க்குறதுல மக்களுக்கு அலாதியான மகிழ்ச்சி. இன்றைக்கி பெருநாங்கிறதுனால நிறைய பேர் அவங்களுடைய வாகனத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. இளைஞர் பெருமக்களையும் சொல்லவா வேணும், அவங்களும் பைக்கில் சும்மா என்ஜாய் பண்ணிட்டாங்க. இந்த மனோராவில் சிறுவர் பூங்கா, லைட் ஹவுஸ், boating spot எல்லாமே சூப்பராக ரம்மியமாக இருக்குது. இந்த மனோராவை சுற்றி பார்க்க பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லேருந்தும் ஊர்கள்லேருந்தும் வர்றவங்களை தவிர்த்து வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்க. வெளி மாநிலங்கள்லேருந்தும் வெளி மாவட்டங்கள்லேருந்தும் நிறைய பேர் இந்த மனோராவை சுற்றி பார்க்குறதுக்காக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால் நீங்களும் இந்த மனோராக்கு வந்திருந்தால் உங்களுடைய அனுபவங்களை இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே போட்டிங் ஸ்பாட்லாம் மாலை ஆறு மணிக்கு மேலே இயங்காது. இது போன்ற நம்ம அருகாமையில் உள்ள டூரிஸ்ட் பிளேஸ்க்கெலாம் வரும்போது நமக்கு எக்ஸ்பென்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸ்நாக்ஸ்லாம் வந்து நமக்கு பிடிச்சமான ஸ்நாக்ஸ் மிகவும் குறைந்த விலையில் நம்ம ஊர்களில் வாங்கக்கூடிய விலைகள்லே கிடைக்குது. குழந்தைகளுக்காக பலூன் சுடுதல் manora கேப்ட்ரியா போன்ற அட்டகாசமான இடங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. இன்னும் நம்மெல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து போயிட்டு இருக்கிறதுனால தமிழக அரசு இதன் மேலே ரொம்ப கவனம் செலுத்தி இந்த டூரிஸ்ட் பிளேஸை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி பராமரிக்க நம்மளும் வேண்டுகோள் வைக்கணும். ஈசிஆர் சாலையில் இதற்கு பக்கத்தில் உள்ள புதுப்பட்டினம், அது ஒரு மெரினா beach மாதிரி. இன்றைக்கி அங்கே போகவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம், கடுமையான கூட்டம் இருந்ததுனால நம்ம புதுப்பட்டினம் பீச்சுக்கு இன்றைக்கி போகாமல் mallipattinam மனோராக்கு வந்தாச்சு. இங்கே manora பராமரிப்பு வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு மனோராவில் ஏறி பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இந்த போட்டில் கிட்டத்தட்ட கடல் உள்ளார ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட போயிட்டு வர்றாங்க. பெரியவங்களுக்கு கட்டணம் நூறுரூபாவும் சின்ன பசங்களுக்கு கட்டணம் ஐம்பது ரூபாவும் வாங்குறாங்க. இந்த manora சுற்றி உள்ள பகுதியில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இங்கே பொதுமக்கள் எல்லாமே வந்து போயிட்டுருக்காங்க. இந்த manora கடற்கரை பூங்கா இது அனைத்தையுமே நல்ல டூரிஸ்ட்டு பிளேஸாக மேம்படுத்தி குழந்தைகள் விளையாடக்கூடிய நவீன விளையாட்டு பொருட்கள், ஊஞ்சல், ராட்டினம் போன்ற entertainment என்ஜாய்மெண்ட் திங்ஸ் எல்லாம் தமிழக அரசு விரைவிலே கொண்டு வர பொதுமக்கள் சார்பாகவும் நம்ம Adirai Star YouTube channel சார்பாகவும் ரொம்ப ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதி மக்கள்லாம் பொழுதுபோக்கக்கூடிய ஒரு இடமாக manora இருக்கிறதுனால இதன் மீது தமிழக அரசு முழு கவனம் செலுத்தி இந்த மனோராவை அதிக மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சுற்றுலா பகுதியாக விரைவிலே மாற்ற வேண்டும் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.